Hi friends, இன்னைக்கு நம்ம Nice Home Lifeல கொஞ்சம் இனிப்பா, புளிப்பா, கசப்பா, காரமா, சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு கொரியன் ஸ்டைல் சிக்கன் ரெசிபி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோல எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம். முதல்ல ஒரு ஆஃப் கேஜி சிக்கன்ல salt, pepper, ginger garlic paste போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு போன்லெஸ் பிடிக்கும்னா நீங்க அப்படியே எடுத்துக்கோங்க. நான் இங்க போன் உள்ளது தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு 10 to 15 minutes ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். 2 கப்ஸ் கார்ன்ஃப்ளவரை பிளேட்ல ஸ்ப்ரெட் பண்ணிட்டு சிக்கனை அதில் கோட் பண்ணி எடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒரு டீப் ஃப்ரையிங் பேன்ல ஆயிலை ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ கார்ன்ஃப்ளவர்ல கோட் பண்ணி வச்ச சிக்கனை மீடியம் ஃப்ளேம்ல ஒன் டைம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் ஆறுனதும் செகண்ட் டைம் கொஞ்சம் ஹை ஃப்ளேம்ல ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி டபுள் ஃப்ரையிங் மெத்தட்ல ஃப்ரை பண்ணும்போது சிக்கன் வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ள ரொம்ப சாஃப்டாகவும் வந்துடும். ஓகே, கோச்சுஜாங் மஞ்சள் கையோ ஒன்றும் இல்லை, கொரியன் லாங்குவேஜ்ல சாஸ் செய்யலாமான்னு கேட்டேன், அவ்வளோதான். அந்த ஆயில பேன்ல ஊற்றி சாப்டு கார்லிக் 2 டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டு கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே ஷேஷ்வான் சாஸ் 1.5 கப் ஊற்றிடலாம். ஷேஷ்வான் சாஸ் கிடைக்கலன்னா ஒரு 10 காஞ்ச மிளகாவை சுடுதண்ணில் ஊற வச்சு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்குங்க. இதில் tomato sauce 1.5 cup, soya sauce 1 table spoon. Soya sauce அதிகமாக ஆட் பண்ணிட வேண்டாம், கொஞ்சம் கசப்பான டேஸ்ட் கொடுத்துரும். நெக்ஸ்ட் 1 ஸ்பூன் வினிகர் ஆட் பண்ணிடலாம். இன்னும் கொஞ்சம் ஸ்பைசியாக வேணும்னா பெப்பர் பவுடர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னன்னா 1 டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரையும் 1 டேபிள் ஸ்பூன் தேனும் இதில் மிக்ஸ் பண்ண இது டேஸ்ட்டை இன்னுமே என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற சாஸில் ஃப்ரைட் சிக்கனை ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிடலாம். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சோம்னா இந்த சாஸ் எல்லாம் சிக்கனில் இறங்கி இன்னுமே ஜூஸியாக இருக்கும். அவ்வளோதாங்க. ஃபைனல் டச்சாக வெள்ளை எள்ளை மேலே தூவி விட்டுடலாம். ஸ்ப்ரிங் ஆனியனை பொடியாக கட் பண்ணி அதையும் தூவி விட்டுடலாம். இல்லைன்னா நம்ம ஒரு ஸ்டைலில் கொத்தமல்லியை தூவிடலாம்.
ஃபஸ்ட்டு ட்ரை எல்லாருமே கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்க. இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லா சுவையும் ஒன்றா சேர்ந்த ஒரு டேஸ்ட் இருக்குது. கண்டிப்பாக உங்கள் பிள்ளைங்களுக்கு பிடிக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.